சூரத்துல் பக்கரா நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், பஷரி சாபிரி, நபியே நீங்கள் நன்மாராயணம் சொல்லுங்க, பொறுமையாக இருப்பவர்களுக்கு நன்மாராயணம் சொல்லுங்க. யார் பொறுமையாக இருக்கிறா? பொறுமையாக இருக்கிற எப்படி? நம்மெல்லாம் எப்போ பொறுமையாக இருக்கிறேன்னு தெரியுமா? ஒரு நாலு நாள் கழிஞ்சு பொறுமையாக இருக்கிற, மையத்தோட்டில் பேக்கத்து கத்துற, ஏழை முகம் பாருடா ரப்பு உனக்கு வேறு தான் கிடைச்சானா ரப்பே அப்படி எந்த உசிரை எடு, இந்த புள்ளோட உசிரை எடுத்துட்டே அவ்வளோ அந்த முகத்தில் அடிச்சுக்கிற சட்டையை பிச்சுக்கிற முப்பாரி வைக்கி கூத்து அடித்து மையத்தெல்லாம் அடக்கி போட்டு வந்தது பிறகு என்ன செய்கிற அல்லாஹ் தான் எடுத்தான். இப்போ வருது பொறுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸப்ரு இன்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பது நிகழ்ச்சி நடந்த முதல் நிலையில் வர வேண்டும். விஷயம் நடந்த உடனே வந்தால் அதுதான் பொறுமை. முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்றது பொறுமை இல்லை, அது இயலாமை, வேற வழி இல்லை, இப்படி தான் சொல்லணும். வாங்கிட்டா கோபம் வந்தால் கல் எடுத்துக்கிட்டு அடித்து கொல்றதுக்கு தான் மிரட்டுறது. என்ன, அவன் நம்மளை விட ஸ்பீடாக ஓடுவான், இதுக்கு மேலே அவனை பிடிக்கணுன்றது நல்லா தெரியும். அப்போ நின்று அல்லா இருக்கான் போவோங்கிறது அப்போ செல்லி வேலை இல்லை. ஆரம்பத்திலேயே அல்லா இருக்கான் போவோண்டு இருந்தால் அவன் பொறுமை சார் விளங்கிட்டான். அப்போ பொறுமை என்கிறதன் மூலம் நீ என்ன செய், வெற்றி பெற்றுக்கொள். உபஷிரி சாபிரின், பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு என்ன நன்மாராயணம் இருக்குது.